Hey guys, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோ வந்து ஒரு சின்ன கிளிப்பிங் தான். இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போது நான் வந்து ஹாலில் இருக்கேன். நெக்ஸ்ட் ரூமில் வந்துட்டு என்னோடய ஹேண்ட் டைம் காக்டெயில் இருக்குது. இப்போ நான் அங்கே உள்ளே என்ட்ரானேன்னா அது எப்படி ஒரு ரெஸ்பாண்ட் பண்ணுது, இல்லை எப்படி ரியாக்ஷன் பண்ணுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ இப்போ நான் உங்களுக்கு போய் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் வர்றது அது சென்ஸ் பண்ணிடுச்சு. மிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கூண்டுக்குள்ளே வந்து தலைகீழாக தொங்கி காமிக்கிறாங்க. அது என்ன அதோட மீனிங் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேர்டு வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, நான் இந்த ரூம்குள்ளே வந்தனால ரொம்ப நான் ஹாப்பியாக இருக்கேன், என்னை பார்த்தனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறது தான் அதோட மீனிங். அதனால தான் மேலே வந்துட்டு உங்களுக்கு தலைகீழாக வௌவால் மாதிரி தொங்கி காமிக்குது. இப்போ சாப்பிட்ற மாதிரி ஆக்டிங் தான் பண்ணுறாங்க, நீங்கள் நல்லா பாருங்கள். அது எதுக்கு அப்படின்னா, நான் வந்து பக்கத்தில் இருக்கிறனால நீ பக்கத்துலேயே இரு, நான் சாப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு செல்லம் கொண்டாடுது. அதுதான் இதோட எக்ஸ்பிரஷன். இப்போது உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், சும்மா ஆக்டிங்கு. ஒவ்வொரு வாட்டி கொத்திட்டும் அப்படியே என்னை வந்து ஓரக்கண்ணில் அப்படியே பார்த்துக்குவாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணலாம். இப்போ நான் இந்த சைடு மூவ் பண்ணோடனே அது அப்படியே திரும்பி பார்க்குது, நான் போயிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்க வந்து ஒரு ஹேண்ட் டைம் பேர்டு அப்படிங்கிறனால இப்போ நான் கையில் கொடுத்தா கூட சாப்பிடும் பாருங்கள். பட் இவர் வந்துட்டு ஹேண்ட் டைம் பேர்ட் கிடையாது. ஓரளவுக்கு நம்ம பக்கத்தில் போனால் ரெஸ்பாண்ட் பண்ணுவார். பட் ஆனால் இப்போ நான் வந்து அந்த பேர்டுக்கு நான் ஹேண்ட் ஃபீட் கொடுத்த மாதிரி கையில் ஏதாவது சாப்பிட கொடுத்தேன்னா பாருங்கள், ரியாக்ஷன் பாருங்கள்.
மைக் இந்தா சாப்பிடு. பார்த்தீங்கன்னா அது பயந்து போகுது. அது ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஹேண்ட் டேம் பேர்ட் கிடையாது. ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸ். நீங்கள் சின்ன வயசுலேயே ஹேண்ட் டேம் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட தைரியமாக வந்து சாப்பிடும், அது உங்கள் மேலே நம்பிக்கை இருக்கும். ஸோ அதனால் பயப்படாமல் வந்து சாப்பிடும். பட் இதுவே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வைல்டு பேர்டு, ஹேண்ட் டேம் பண்ணாத பேர்டு, அதனால் பயந்துக்குது. பார்த்தீங்கன்னா வாங்க மாட்டேங்குது. பட் இதுவே இப்போ பாருங்கள், நான் இந்த பேர்டு கொடுத்தேன்னா அது வந்து இப்போ எனக்கு சன்ஃப்ளவர் சீட்ஸ் கொடுக்குறேன், அது வந்து பயப்படாமல் தைரியமாக வாங்கி சாப்பிடும். ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸ். இப்போ பாருங்கள், நான் கூண்டுலேருந்து கொஞ்சம் தள்ளி போக போகிறேன், அதோட ரியாக்ஷன் பார்க்கலாம் அப்படின்னு. பார்த்தீங்கன்னா என்னை தேடிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா டிஸ்டன்ஸ் வந்துட்டேன். ஸோ கூண்டோட இந்த கார்னரில் நின்றுட்டு என்னையே பா என்னையே அப்படி தேடிட்டுருக்கு. ஸோ அதான் அதோட ரியாக்ஷன். இது வந்து ஹேண்ட் டேம் பேர்டுங்கிறதுனால இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுது. பட் இதுவே நீங்கள் அந்த சைட் பார்த்தீங்கன்னா அந்த வைல்டு பேர்டு இருக்குது. இதுலேயே உங்களுக்கு தெரியும், ஜூம் பண்ணி வேணால் காமிக்கிறேன். பின்னாடி கிரே கலரில் கீழே உட்காந்துட்ருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அது எதுவும் எந்த ரியாக்ஷனும் காணும். பட் இது மட்டும்தான் இந்த கூண்டோட இந்த கார்னர்லேயே நான் இந்த சைடு வந்தனும் அந்த பக்கமே பார்த்து உட்காந்துட்ருக்கு.
ஓகே கைஸ், இந்த சின்ன வீடியோ நான் எதுக்கு போஸ்ட் பண்ணேன்னு சொல்லி அப்படி பார்த்தீங்கன்னா, புதுசாக ஹேண்ட் டேம் காக்டெயில் வாங்கலான்ட்டு இருக்கிறவங்களுக்கும் இப்போ புதுசாக ஹேண்ட் டேம் காக்டெயில் வாங்கினவங்களுக்கும் தான் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நானே வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹேண்ட் டேம் காக்டெயில் வளர்த்தும் போது அது ஸ்டார்டிங்கில் இப்படி தலைகீழ தொங்கும் போது நான் பயந்துட்டேன், அதுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் பயப்பட வேண்டாம், இப்படி தலைகீழ தொங்குச்சுன்னா அதுக்கு என்ன மீனிங் நான் எனக்கு இந்த வீடியோவில் நான் கிளியராக சொல்லியிருந்தேன்.
ஸோ அதனால நீங்கள் அதை பற்றி வரி பண்ண வேணாம். அது அதோட habit actually. So thank you so much for வாட்சிங் this video guys. And இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட பெட் லவ்விங் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வெறும் பெட்ஸ் பற்றி மட்டும் இல்லைங்க, பெட் வீடியோஸ் தான் நிறையா இருக்கும். செல்ல பிராணிகள் சம்மந்தமாக தான் நிறையா பேச போகிறோம். அது போக ஆட்டோமொபைல்ஸுங்க, அப்புறம் life style, travel and tourism, இது எல்லாமே வரப்போகுது. கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் தான் கொடுப்பேன். And so stay tuned and thank you so much.